வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது வெங்க வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் subscribe பண்ணலன்னா subscribe பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நம்முடைய social media applications WhatsApp, Facebook, Insta plus நம்முடைய Twitter ஐடியோடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணி நம்ம கூட இணைந்திருக்கலாம். ஸோ இன்றைய வானிலை நிகழ்வை பார்த்துடலாம். இன்றைய வானிலை நிகழ்வு பொறுத்தவரையிலும் இலங்கை கீழே நிலவிட்டிருந்த அந்த தாழி அமைப்பானது, கீழடுக்கு சுழற்சியானது தொடர்ந்து நிலவுகிறது. அது இன்னும் சற்று நேரங்கள், அதாவது இன்று மாலை இரவுக்குள்ளாக இது வலுவிழந்துவிடும். அதே நேரத்தில் இந்த பகுதி தென்கிழக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் சரி, இந்தோனேஷியா பகுதிகளிலும் தொடர்ந்து அந்த சுழற்சிகளானது நீடித்து கொண்டிருக்கின்றன. இந்த தாழி மீன் இந்த கீழடுக்கு சுழற்சியானது இலங்கை அடுக்கி இருக்கக்கூடிய கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக இரு வேறு திசை காற்றுகள் சங்கமம் ஆகும் காரணங்கள்னால இன்று தூத்துக்குடி மாவட்டம் மற்றும் திருநெல்வேலி பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரி பகுதிகளில் பல்வேறு பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை வரலையும் பதிவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடும். இந்த கிழக்கு திசை காற்று ப்ளஸ் இந்த காற்றினுடைய வேக மாறுபாடுகள், திசை வேறுபாடுகள் காரணமாக இந்த வின்டர் கண்டிஷன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வெப்பநிலை, குறைந்தபட்ச வெப்பநிலையானது தமிழகத்தில் அடுத்த ஓரிரு நாட்களுக்கு குறைந்து காணப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். பெரும்பாலான பகுதிகளில் இயல்பை விட ஒன்று அல்லது மூன்று டிகிரிகள் கூடி பதிவாகிறதுக்கு, இன்க்ளூடிங் Chennai யிலிருந்து எல்லா பகுதிகளுமே இது மாதிரியான ஒரு நிலை காணப்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மழை வாய்ப்பு பொறுத்தவரையிலும் ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி, சிவ திருநெல்வேலி மாவட்டத்தின் பரவலாக ஸ்ரீவைகுண்டம், திருச்செந்தூர் இந்த பகுதிகளெல்லாம், காயல்பட்டினம் இந்த பகுதிகள், தூத்துக்குடியின் அநேகமான கடலோர மாவட்டங்கள், கடலோர பகுதிகள் மற்றும் கன்னியாகுமரியிலும் பரவ பரவலாக இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாகலாம். விருதுநகர், தேனி, மதுரை, திண்டுக்கல், திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், அரியலூர், திருவாரூர், மன்னார்குடி, காரைக்கால், நாகை மாவட்டம், சிவகங்கை, விருதுநகர், தேனி, கோயம்புத்தூரின் சில பகுதிகள், நீலகிரி மாவட்டத்தில் மேகமூட்டத்துடன் லேசான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும், கேரளாவில் ஒரு சில பகுதிகளில் மட்டும் லேசான மழை பதிவாகிறதுக்கும் இன்று வாய்ப்புகள் இருக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இன்றைய மழைக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்கும், காரணம் என்ன, அப்புறம் ஏன் குறைந்தபட்ச வெப்பநிலை குளிரின் தாக்கம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான காரணமும் தெரிஞ்சுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வானிலை பற்றின புரிதல்கள் தொடர்ந்து உங்களுக்கு கிடைக்க இந்த சேனல்களை இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக subscribe பண்ணிங்க. மீண்டும் அடுத்த காணொலி நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Bye bye, see you, have a nice day.